ஒரே ரோட்டு முழுக்க டெஸ்லாவா தான் இருக்கு.
வணக்கம் மக்களே. கன நாளாக நான் வீடியோ போடல. இன்றைக்கு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விடயமும் ஒரு சோகமான விடயமும் கலந்ததான ஒரு வீடியோ தான் இன்றைக்கு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த ஒரு அற்புதமான ஒரு அழகான நிறையவே எங்களுடைய மனதில் நிறைய சந்தோஷங்கள் சந்தோஷங்களை அள்ளி தந்த இந்த அழகான நகரமான லண்டனை விட்டு நாங்கள் போக போகிறோம். இந்த வீடு எங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு நிறைய ஞாபகங்களை தரக்கூடியதான ஒரு வீடு இது. இது ஒரு த்ரீ பெட்ரூம் ஹவுஸ் தான் இது. இந்த வீட்டில் இருந்து நாங்கள் வெளியில் போக போகிறோம். உங்களுக்கு இதில் பார்க்க தெரியும், எல்லா சாமானையும் நாங்கள் எடுத்து எல்லாம் ஏற்றியாச்சு, சாமான்கள் எல்லாம் ஏற்றியாச்சு. வீடு இப்போ எல்லாம் க்ளீன் பண்ணி கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த வீட்டை கொடுத்துட்டு ஓனர் ஹவுஸ் ஓனர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் இந்த லண்டனை விட்டு இன்னொரு இடத்துக்கு போக போகிறோம். அந்த இடம் எந்த இடம்ன்றதை நாங்கள் உங்களுக்கு பிறகு நான் சொல்கிறேன். இந்த வீட்டில் நிறைய நல்ல விடயங்கள் இந்த வீட்டில் இருந்து எனக்கு நடந்திருக்கு. நான் என்னுடைய பிள்ளைகள் சின்ன வயசுல இருந்து இந்த இடத்துல இந்த வீட்டில் வளர்ந்துருக்கிறார்கள். இதில் இல்லை என்றாலும் ஒரு பத்து வருடங்களுக்கு மேலே இந்த வீட்டில் நான் இருந்திருக்கிறேன். நிறையவே நல்ல விடயங்களும் பிள்ளைகளுண்ட நல்ல விடயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. படிப்புகளில் இருந்து வேலைக்கு போனதுல இருந்து எல்லாமே இந்த வீட்டில் தான் இருந்திருக்கு. லண்டனில் இப்போ நான் ஏன் லண்டனை விட்டு போகிறேன்னு சொன்னால், லண்டனில் இப்போ வீட்டு வாடகை கூடுதலாக அதிகரித்திருக்கிறதும், அதை விட இன்னொரு விடயம் என்னன்னு சொன்னால், லண்டனை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கிறது எனக்கு பல நாள் கனவு. லண்டனை விட்டு இன்னொரு இடம் உண்டு, நான் இப்போ போயிருக்கிற இடத்துக்கு போகிறதுக்கு எனக்கு பல நாள் கனவு. அந்த கனவு நிறைவேற போகிறன்ற ஒரு சந்தோஷம். ஆனால் ஒரே ஒரு கவலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்களன்னு சொன்னால், இந்த இடத்துல இருந்து நிறைய சாமான்கள், தமிழ் சாமான்கள் எல்லாம் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் போகிற இடத்துல வாங்க முடியாது. மிகவும் அழகான ஒரு கிராமத்தை தேடித்தான் நான் இப்போ போக போகிறேன். நிறைய காலமாக தேடி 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 இப்போதான் எனக்கு அது அமைஞ்சிருக்கு அந்த இடம். அந்த இடத்துக்கு நான் போன உடனே உங்களுக்கு அந்த வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து போடுவேன். அந்த நான் போக போகிற அந்த கிராமத்தை உங்களுக்கு எடுத்து போடுறேன்.
இந்த லண்டனுக்குள்ளே இருந்தால் இன்னும் கூட செலவுகள் இருக்கிற காரணத்தால் தான் நான் முக்கால்வாசியும் வேறு இடத்துக்கு போகிறதுக்கு வழிகிட்டது. இங்கே வீட்டு வாடகைகள் சரியான அதிகம் இந்த லண்டனில் இருக்க. இரு இப்போ சொந்த வீடு இருந்தால் இருக்கலாம், இல்லையான்னு சொன்னால் வாடகை கொடுத்து இருக்கிறேன்னு சொன்னால் சரியான கஷ்டம் இங்கே இருக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் கவுன்சிலால் வீடுகள் கொடுத்துருப்பார்கள் சின்ன பிள்ளைகள் இருக்கிறார்களுக்கு. அப்படி கொடுத்திருந்தா அப்படியானவர்கள் இந்த இடங்கள்ல இருக்கிறதுக்கு கொஞ்சம் சாத்தியப்படும். ஆனால் மட்டும்படி ஃபுல்லாக நாங்கள் காசு கட்டி இருக்கிறேன்டா வேஸ்ட், நாங்கள் லண்டனுக்குள்ள சொந்த வீடு இல்லாமல் இருக்கிறது. ஆனபடியால் நான் இன்னொரு இடத்துக்கு போகிறேன். அது எப்படியான கிராமம், அது எப்படியான வீடு எல்லாத்தையும் உங்களுக்கு நான் படிப்படியாக பிறகு காட்டுறேன். இதை நான் இந்த வீடியோ உங்களுக்கு இந்த லண்டனை விட்டு லண்டனில் இருந்து போடுற கடைசி வீடியோ இதுதான். மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.